அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மல்பரி செடி வந்து நம்ம எப்படி பதியம் போட்டு செடி உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோங்க. மல்பரி செடி பதியம் போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு செடி வந்து குச்சிகள் வந்து இது மாதிரி திடகாத்திரமாக நல்லா பெரிய குச்சிகளாக எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, கணுக்கள் நிறையா இருக்கும். முளைப்பு திறன் வந்து நமக்கு ஒரு எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் முளைப்பு திறன் இருக்குங்க. அதுக்கு இது மாதிரி தேர்வு செய்யும்போது இது மாதிரி நல்லா முத்துன குச்சியாக எடுக்கிறது ரொம்ப பெட்டருங்க, பெட்டராக இருக்கும். குச்சிகள் வந்து கரு அதில் கரணை இருக்கா அப்படின்னு பார்த்து அதை ஒரு நாலு முதல் ஆறு இன்ச்சு கட் பண்ணுங்க. கட் பண்ணி ஒரு ரெண்டு அடி பார் போடணும். ரெண்டு அடி அகலத்துக்கு பார் போட்டு அந்த முளைக்கிற முளைப்பு வந்து மேலே இருக்கிற மாதிரி நல்லா நடணுங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக நடும்போது நமக்கு அந்த முளைப்பு திறன் வந்து மேல் நோக்கி வரும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து காற்றோட்டமும் கிடைக்குங்க. நம்ம நடவு செய்யும்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா தூளாக நல்லா பொல பொலன்னு இருக்கிற இடத்துக்கு நல்லா தண்ணி நிறைய விட்டு நடவு செய்யணும். அதுக்கு அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செடிகள் வந்து முளைப்பு திறன் வரும்போது நமக்கு நல்லா பொலபொலப்பு தன்மையாக இருக்கும்போது வேர்கள் நல்லா பின்னி வளர ஆரம்பிச்சிரும். ஒரு செடிக்கும் ஒரு குச்சிக்கு இன்னொரு குச்சிக்கும் இடைப்பட்ட கேப்பு பார்த்திங்கன்னா மூணு முதல் அஞ்சு இன்ச்சு கேப் விடுறது பெட்டருங்க. இப்போ நம்ம மூணு இன்ச்சிலிருந்து நாலு இன்ச்சு கேப் விட்ருக்கோம். இதில் அதே மாதிரி செடியை கவாத்து பண்ணி உள்ளே இருக்க காஞ்ச குச்சிகள்லாம் எடுத்துடணும். அப்படி எடுக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி நல்லா வளர்ச்சி நல்லா வளர்ந்துருங்க. இது மாதிரி வளர்கிற குச்சிகளை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு தேவையில்லாத குச்சிகள் பூரா எடுத்து போகிறதுனால நல்லா காற்றோட்டம் கிடைக்கும். செடிகள் வந்து நல்லா வளருங்க. செடி வளரும் போது நல்லா உயரமாக உயரமாக வளரணும். நம்ம இந்த செடி பார்த்திங்கன்னா நாலு முதல் மூன்று முதல் நான் ஐந்து மாதத்தோட செடி எல்லாமே இருக்குங்க. இந்த செடி வந்து எடுத்து நம்ம வைக்கும்போது அடுத்து நீட்டாக பச்சை கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தடுத்த கரணை, ஒரு கரணையில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு முதல் பத்து கரணை வந்து அடுத்து நமக்கு அந்த இலைகள் துளிர் விட்டு வர அளவுக்கு நமக்கு கரணை கிடச்சிருங்க. அதுக்காக தான் வந்து ஒரு மூணு முதல் நாலு அடி நம்ம எடுக்கும்போது தலை வந்து ஒரு ரெண்டு அடி இருக்கும், குச்சி வந்து ஒரு ரெண்டு அடி இருக்குங்க. அந்த மாதிரி எடுத்து கவாத்து செடி எடுத்து வைக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு தலையும். நல்லா வளர்ந்த செடியாக வைக்கும்போது நல்லா தலைஞ்சிருங்க. அதுக்கு தான் அது மாதிரி ப பதியம் போட்டு எடுத்து வைக்கணும்னு சொல்கிறதுங்க. அதுக்கு அடுத்து நம்ம வந்து செடிகள் வந்து தேர்வு செய்யும்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல திடகாத்திரமான செடிகளாகவும் இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இலைகள் நல்லா அகலமாக இருக்கிற செடிகளை எடுத்து நல்லா நீட்டாக வந்து ஒரு ரெண்டு அடி விட்டுட்டு செடிகள் மேலே இருக்க அந்த பச்சை தலைகள் பூரா நறுக்கிடணுங்க. அதை நறுக்கிறது ஏன்னு கேட்டிங்கன்னா, நறுக்கி விட்டுட்டோம்னா டக்குன்னு வந்து ஒளிச்சேர்க்கை மேலே இருக்க சூடு வந்து வெயில் ஒளிச்சேர்க்கைக்கு நல்லா கிடைக்கும். டக்குன்னு வந்து உங்களுக்கு வளர்கிறதுக்கும் துளிர் விடுறதுக்கும் ஈஸியாக ஏதுவாக இருக்குங்க. அதை நம்ம ரெண்டு அடி விட்டு ஏன் கட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலேருந்து ஒரு பத்து கரணை இருக்குன்னு ஒரு கணுவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணுவில் மேலே ஒரு ரெண்டு மூணு கணுவு காஞ்சி போயிருங்க. அது காஞ்ச பின்னாடி மிச்சம் இருக்கிற கணுவு டக்குன்னு தலையும். அந்த வெயில் அடிக்கும்போது அது கணுவு காயறது காஞ்சாலும் நமக்கு வந்து குச்சிகளில் பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அந்த கணுவை விட்டுட்டு ஒரு ரெண்டு அடி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி போட சொல்கிறோங்க. அது போடுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு செடிகள் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அந்த தலைகள் வந்து எல்லாமே எடுத்து இப்போ பார்த்திங்கன்னா செடி ஊனுனாலும் செடி கொட்டி மறுபடியும் தான் தலையுங்க. அந்த இலைகள் பூரா கொட்டிடுங்க. கொட்டிட்டு புது இலைகள் புது கணுக்கள் தான் வருங்க. நம்ம அதை எப்படி நடவு செய்கிறோன்னு பார்ப்போங்க. நடவு செய்யும்போது கவனிங்க, நல்லா வயல் ஓட்டிடணுங்க. வயல் ஓட்டி நல்லா நீட்டாக உழவு ஓட்டிடணும். அஞ்சு கலப்பு போட்டு ரொட்டேட்டர் போட்டுருணுங்க. ஓட்டிட்டு எருவு கொட்டியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இது மாதிரி செடிகளில் வேர் நம்ம பிடுங்கும்போது நல்லா நிறைய தண்ணி விட்டு பிடுங்கிறனால வேர்கள் டேமேஜ் ஆகாதுங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு அடி கீழே பார்த்திங்கன்னா கரணை கரணை ஒரு ஆறு இன்ச்சுங்க, வேர் ஒரு மூணு நாலு இன்ச்சு வரும். வேர்களுக்கு அடுத்தது ஒரு ஆறு அடி ஒரு ரெண்டு அடி ஹைட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு பாருங்கள் செடி ரெண்டு அடி ஹைட் வருங்க, ரெண்டு டு ரெண்டு அடி ஹைட் இருக்குங்க. அதை நல்லா ஆழமாக ஒரு முக்கால் அடி ஆழத்துக்கு நல்லா குழி நல்லா ஆழமாக குழி பண்ணி அந்த வேர்கள் வெளி தெரி வெளியில் இல்லாமல் நல்லா க்ளீனாக உள்ளே வச்சு நல்லா மூடிடணுங்க. இப்படி மூடும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா வேர்கள் டக்குன்னு பிக்கப் ஆகி உடனே வந்து பச்சை கட்டுறதுக்கு ஏதுவாக இருக்கும். வேர்கள் டேமேஜ் ஆச்சுன்னா உங்களுக்கு முளைப்பு திறன் குறையுங்க. அதுக்கு தான் இது மாதிரி நல்லா ஆழமாக நம்ம நீட்டாக குழி எடுத்துடணும்னு சொல்கிறதுங்க. நீட்டாக குழி எடுக்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு அகலமும் நம்ம நீட்டாக வந்துடும். குச்சி அடுத்த பச்சை கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. ஈரப்பதமும் நல்லா உங்களுக்கு அந்த செடிக்கு தேவையான ஈரப்பதம் ஒரு முக்கால் அடி ஆழத்தில் இருக்கும்போது எந்த பக்கம் இருந்தாலும் ஈரம் இழுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குங்க. நம்ம நட்டுருக்கிற அகலம் பார்த்திங்கன்னா மூணு மூணு அடி செடிக்கு செடி மூணு அடிங்க. செடி சாரி வரிசையில் பார்த்திங்கன்னா ரெண்டரை அடி போட்டிருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ட்ரிப்ரிகேஷனில் நம்ம நட்டுருக்குறோம். இது மாதிரி நடும்போது தண்ணியோட செலவும் நமக்கு தேவை, களைகள் கட்டுப்பாடும் கரெக்டாக இருக்குங்க. நம்ம நட்டுருக்கிறதே பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு சென்ட்டு தான் நட்டுருக்குறோம். இது நடும்போது பார்த்திங்கன்னா செடிக்கு செடி மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா செடியோட செடிக்கு ரெண்டு அடி, பாருக்கு பார் மூணு அடி. ஏன்னா காற்றோட்டமாக இருக்குங்க. அது அது மாதிரி நடவு செய்யும்போது நமக்கு நல்ல காற்றோட்டமும் இருக்கும். ட்ரிப்ரிகேஷன் நடவு செய்யும்போது செடிக்கு தேவையான அளவு தண்ணி செடிக்கிட்டேயே போகும். களைகள் கட்டுப்பாடு வந்து உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராதுங்க. இது மாதிரி பயிர் பண்ணும்போது நமக்கு நிறைய தீவனங்களும் கிடைக்கும், நல்ல காற்றோட்டமான காற்றோட்ட வசதிகளும் கிடைக்குங்க. அது கிடைக்கிறனால நமக்கு நிறைய தீவனங்கள் கிடைக்கும், கவாத்து பண்ண தேவையில்லைங்க. இது மாதிரி வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைவருக்கும் நன்றி.